எல்லாருக்கும் தெரியும். பத்து மாதம் ஈன்றெடுத்த பெண் இருக்கிறாள், அந்த பெண்ணை தாயா இருக்கிற சொல்லுவா, போதும் போதும், பத்தாவது படிச்சதுக்கு போதும், அண்ணன் மாத்திரம் காலேஜில் போய் படிக்கட்டும், ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கே போகிறது? அப்படி எத்தனை குரல் கிராமத்தில் கேட்கிறது நமக்கு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்தார், பெண்கள் படிக்க வேண்டும். ஏன்னா பெண்களை படி என்று படி என்று சொன்னவர்கள் மூன்று மும்மூர்த்திகள். பெண்கள் படிச்சுதான் ஆகணும். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பறிவுக்கு என்று சொன்னவர்கள் வீணவர்கள் காலம், அது வீண் பேச்சு. இந்த நாட்டினுடைய கண்கள் பெண்கள் தான். நாம் நடக்கிற பூமியை கூட நம்ம என்ன சொல்றான், பூமா தேவின்றான். கல்விக்கு எதிராக கடவுள்றான்னு கேட்டீங்கன்னாக்கா சரஸ்வதின்றான். அப்படியே வச்சுட்டு அந்த பெண்களை படிக்க வைக்க வேணாமா? இப்படியே சொல்லி சொல்லி இந்த பெண்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். பெண்களை படிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மூன்று மூர்த்திகள். ஒன்று பெரியார், பேரறிஞர் அண்ணா, என் தலைவர் கலைஞர். அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கு முன்னால பெண்களை படிக்க விட்டதே கிடையாது. படிக்க வச்சாங்க, படிக்க சொன்னாங்க, பள்ளிக்கூடம் கட்டினாங்க, அதுக்கு பின்னால் கல்லூரியை கட்டினாங்க. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல்னு சும்மா வச்சுள்ள. அதனால தான் சொன்னார், பெண்கள் படிக்க வேண்டும். பத்தாவது வரைக்கும் படித்திருந்தால் பெண்களை நீங்கள் பட்டதாரி ஆகணும், கல்லூரிக்கு போகணும், படிக்கணும். இதே தாலுகா ஆபீஸுக்கு வந்து நீ தாசில்தாராக பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீ பட்டதாரியாக படிக்க வேண்டும். அதற்காகத்தான் புதுமை பெண் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து பெண்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு கல்லூரி கட்டணமாக மாதா மாதம் ஆயிரம் ஆயிரம் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். நாங்களும் மேடையில் தமிழ்நாடு பூரா பெண்கள்லாம் படிக்கணும் படிக்கணும்னு அமைச்சராக போகிறவங்க நாங்கள்லாம் போகிற இடங்கள்ல பூரா இன்னொரு காதில் ஒரு ஒலி கேட்டுக்கொண்டே இருந்தது. என்னடான்னா சில தம்பிமார்கள் நேராக கார் ஏறும்போது, நாங்கள் என்னங்க பாவம் பண்ணோம், பெண்களுக்கு மாத்திரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அதே கல்லூரியில் தான் நாங்களும் படிக்கிறோம், நாங்கள் ஏழை இல்லையா, நாங்கள் ஏழை இல்லையா இந்த கேட்ட பொழுது நாங்களெல்லாம் முதலமைச்சர் இப்படி ஒரு குரல் கேட்கிறது என்று சொன்ன உடனே தான் அவர் இந்த ஆண்டு அறிவித்திருக்கிறார், அந்த பிள்ளைகளுக்கும் அரசின் சார்பாக தமிழ் புதல்வன் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை நிறைவேற்றி அந்த பிள்ளைகளுக்கும் மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரிக்காக கட்டுகிறேன். கொண்டே போகலாம். ஆக ஒரு அற்புதமான ஆட்சி இன்றைக்கு. இந்த ஆட்சியினுடைய விளைவுதான் மூன்றாண்டு காலம் ஆட்சி முடிந்த உடனே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது நான் அரசியல் பேசவில்லை. ஏன்னா கலெக்டர் இருக்கிறார், பிற அதிகாரிலாம் இருக்கிறாங்க. நான் அரசியல் பேச ஆரம்பிச்சா அவங்க நெளிய ஆரம்பிப்பாங்க. நான் அரசியல்லாம் பேச மாட்டேன். அரசியல் பேசுவதற்கு எங்கள் தம்பிமார்கள் லட்சக்கணக்கானதை கூட்டம் போட்டு பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு நடைமுறை மூன்றாண்டு காலம் ஆட்சி நடத்தியிருக்கிறோம். ஆட்சி நடந்த உடனே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. எங்கள் ஆட்சியை எடை போட்டு பார்க்கிற தேர்தல் அந்த தேர்தல்.
மூணு வருஷமா நாங்கள் ஆட்சி ஒழுங்காக நடத்திருக்கிறோமா என்று எடைப்பாட்டு பார்க்கிற தேர்தல். இந்த தேர்தல் மூணு வருஷம் மக்களுக்கு நாங்கள் தொண்டு செய்திருக்கிறோமா? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தாய் வீட்டு சீதனம் போல எங்க அன்பு சகோதரன் தாய்மார், என்னை பெத்த தாய் இருக்கிறாளே, அவளுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் அனுப்புகிற அந்த திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள். ஒரு செய்தி சொன்னாதான் ராஜகுமாருக்கு மகன் அடைவார். நாடு சுதந்திரம் அடை அந்த அடிப்படையில் தான் என்னிடத்தில் பல்வேறு கோரிக்கைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒன்றன் பின் ஒன்றாக. இந்த போளூரை நகராட்சி ஆக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். காலம் கனியும், காலம் கனியும். அந்த அடிப்படையில் தான் கலசப்பாக்கத்துக்கும் தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற ஜமுனாமுத்தூர், கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற ஜமுனாமுத்தூர், அங்கே ஒரு ஒன்றியம் இருக்கிறது, அங்கே ஒரு தாலுக்கா இருக்கிறது, இருநூறுக்கும் மேற்பட்டிருக்கிற கிராமங்கள் இருக்கிறது, அங்கே பதினோரு ஊராட்சிகள் இருக்கிறது. அதற்கு போக வேண்டும் என்று சொன்னால் போளூருடைய கடைவீதியில் தான் போகிறோம். கடைவீதி ரொம்ப நெருக்கமானது ஏற்கனவே. ஆனால் இதற்கு ஒரு புறவழிச்சாலை தேவை. அவசரமாக அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இந்த டவுன் உள்ள போய் ஆஸ்பத்திரிக்கு போகிறது இறந்துனீங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா. அந்த மனுவை என் துறையின் சார்பாக இருக்கிற காரணத்தினால் போளூர் அரசு மருத்துவமனை ஜமுனாமுத்தூர் ஆலங்காயம் வாணியம்பாடி சாலை அகலம் குறைவாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கரும்பு லாரிகள் மற்றும் ஜமுனாமுத்தூர் சுற்றுலா செல்லும் வாகனங்களோடு போக முடியாது. அவசர ஊர்தி கூட மருத்துவமனைக்கு போக முடியாத இடர்பாடு இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் என் துறையின் சார்பாக போளூரிலே நற்குன்றில் முதல் அத்திமூர் மருத்துவமனை வரை புறவழிச்சாலை ஒன்று அறிவிக்க வேண்டும் என்று இந்த கையால் தான் ஆணையிட்டிருக்கிறேன். அதற்கு வேண்டிய டிபிஆர், டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், விரிவான திட்ட அறிக்கை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். அது செய்து முடிச்ச உடனே முதலமைச்சர் கொண்டு காட்டி, படத்தை காட்டி, ரோட்டை காட்டி, அண்ணா பணம் கொடுன்னா திருவண்ணாமலையா போளூரா அந்த முதல்ல கையெழுத்து போட்டு நிதி ஒதுக்கிறவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்.